நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் 2, 2025 ரிஷப ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். ரிஷப ராசிக்காரங்களே, இன்றைக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக இருக்க போகிறது. மனோகாரகன் சொல்லி சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்கள் ராசியில் இன்றைக்கி உச்சமாக இருக்கிறாரு. அதனால் உங்கள் வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த எல்லா விதமான குழப்பங்களும் ஓடி போயிடும். உங்கள் மனசு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப தெளிவாகும். சரிங்களா? இன்றைக்கி உங்களுடைய பேச்சை கேட்டு எல்லாமே நடப்பாங்க. நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீங்களோ அது கண்டிப்பாக உங்கள் குடும்பம் வந்து ஏற்று நடக்கும். சரிங்களா? இன்னும் சில ரிஷபராசிக்காரங்களுக்கு தாயினுடைய ஆசீர்வாதம் இன்றைக்கி கிடைக்கும். தாயினோட உள் அன்பு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பராக இன்றைக்கி இருக்க போகிறது. அதே நேரத்தில் தாய்க்கு தேவையான உதவிகளை இன்றைக்கி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய பலம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அனைத்து விதமான சுபகாரியங்களுமே இன்றைக்கி படிப்படியாக நடக்கப் போகிறது. தடை திருமண விஷயங்களில் ரொம்ப ரொம்ப தாமதமாக நடக்குது. இல்லை திருமணம் வந்து கடைசி நேரத்தில் வந்து நின்று போச்சு, இல்லை ஏதாவது ஒரு வகையில் திருமண பாக்கியம் வந்து பாதிக்கப்பட்ட அனைத்து விதமான ரிஷபராசிக்காரங்களுக்கும் இன்றைக்கி திருமணத்திற்கான நல்ல ஒரு விஷயம்லாம் நடக்கப் போகிறது. ஸோ சீக்கிரமாக வரன் பாருங்கள். அந்த வரன் வந்து நல்ல முறையில் அமைஞ்சு எல்லாருமே சுற்றம் சுத்தத்தினாலாம் வந்து உங்களை ஆசீர்வதிக்கிற மாதிரி நல்ல ஒரு அற்புதமான விஷயங்கள்லாம் ரிஷபராசிக்கு நடக்கப் போகிறது. கடன் தொல்லைகள் வந்து தீரப்போகிறது. கடனால் நீங்கள் பட்ட அசிங்கம் அவமானம் போன்ற விஷயங்கள்லாம் ஓடி போயிட்டு மனசில் ஒரு தைரியமும் பலமும் வர மாதிரி உங்களால் கடன் தொல்லையை தீர்க்க முடிகிற அளவுக்கு பண வரவு நிச்சயமாக உண்டு. இன்னும் ஒரு படி மேலே ரிஷபராசிக்கு சந்திர பகவான் ராசியிலே உச்சமாக இருக்கிறதுனால இன்றைக்கி திடீரென்று உங்களுக்கு பண வரவு உண்டு. உங்ககிட்ட நீங்கள் கடன் கொடுத்துருப்பீங்க, ரொம்ப நாளாக தராமல் இருந்திருப்பான், அவனே வந்து வழியை வந்து இன்றைக்கி கொடுப்பான். சரிங்களா? அதே நேரத்தில் ஏதாவது தொழில் தொடங்கணும், பெருசாக விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னா கூட இன்றைக்கி நிச்சயமாக கடன் உங்களுக்கு கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு சின்ன இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும், போனஸ் கிடைக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு இன்றைக்கி சம்பளம் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணம் வந்து திடீரென்று வரக்கான வாய்ப்புகள்லாம் இன்றைக்கி ரிஷபராசிக்கு உண்டு. நன்றி.